ஒரு இருபது வகையான விதைகளை கலந்துகிட்டு தோட்டத்துல வேச்சிடுறது ஒரு அறுபது நாள்ல மடைக்கு உழுது லோட்டா வெட்டரை வச்சுக்கிட்டு ஐம்பது வருஷமா கெடுத்திருந்தீங்கனாலும் ஒரு அறுபது நாள் காட்டுறோம் என்ன இருபது வகையான விதைகள்னா நாலு தானியம்னா சோளம் கம்பு திணை சாமை கேழ்வரகு இல்ல ஏதோ ஒரு நாள் நாலு பருப்புன்னா பாசுப்பயிறு உளுந்து பயிறு கொள்ளு துவர அவரை மொச்ச ஏதோ ஒரு நாள் நாலு என்ன வித்துன்னா ஆமனுக்கு நிலக்கடலை எள்ளு சூரியகாந்தி சோயா மொச்சா ஏதோ ஒரு நாள் அப்புறம் நாலு வாசனை பொருள்னா ஒண்ணு கடுகு ஒண்ணு சோ சோம்பு மூணாவது வெந்தயம் நாலாவது மல்லி அஞ்சு உரைச்சொடியில நாலு தக்க பூண்டு சனப்பு அகத்தி செம்ப நரிப்பயிறு பனிப்பயிறு இது ஒரு நாள் ஐந்தாங்க இருபது விதைகள் ஏக்கருக்கு இருபதுல இருந்து இருபத்தி கிலோ அது என்ன பண்ணுவோம் பொடி விதை எல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணிக்கணும் மண்ணோட குப்பையோட நடுத்தர மார்க்கெட் எல்லாம் தனியா அமைக்க பண்ணணும் பெருசாக்கு தனியா வைக்கணும் மூணு ரவுண்ட் அப்படி ஏக்கர்ல அப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்க அது இப்படி ஒன்னொன்னு முளைச்சு வளர ஆரம்பிக்கும் பாதி செடி பூக்கு வர்ற நாள் தான் அந்த அறுபது நாள் அந்த அறுபது நாள் மடைக்கு உழுதுட்டு ஒரு பத்து நாள் காலி விட்டீங்கன்னா அது மக்கி அந்த நிலம் வந்து விதப்புக்கு தயாராயிடும் அதுக்கப்புறம்